சிவகங்கை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரம்மாண்ட விநாயகர் சிலை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவர் உதயா கலந்து கொண்டார். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் விநாயகர் சதுர்த்தி திருநாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த திருநாளில் சிவகங்கை நகரின் பல்வேறு பகுதிகளில் பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் வைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இன்று பாரதிய ஜனதா கட்சி ஹெச் ராஜா, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், மாவட்ட தலைவர் சக்தி, நகர தலைவர் உதயா தலைமையில் விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. ஐந்தாம் நாளில் பல பகுதிகளில் இருந்து வழிபட்ட விநாயகர் சிலை ஒன்று சேர்ந்து நகர் சிவன் கோவிலில் இருந்து விநாயகர் ஊர்வலம் துவங்கியது. செண்டமேளம், வான வேடிக்கை மற்றும் பக்தர்களின் பக்தி கோஷங்கள் முழங்க ஊர்வலம் அரண்மனை வாசல் பகுதி, மதுரை ரோடு, காந்தி வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளில் திருவீதி உலா வந்து நிறைவாக நகர் தெப்ப குளத்தில் கரைத்தனர். இவ்விழாவில் இந்து முன்னணியினர், பாரதிய ஜனதா மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆவணி தவசு காட்சி. ஒப்பனை அம்பாளுக்கு முகலிங்கநாதராக காட்சி. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. சங்கரன் கோவில் அருகே கரிவலம் வந்த நல்லூர் அருள்மிகு பால்வண்ணநாத சுவாமி கோவிலில் ஆவணி தவசு காட்சி நடைபெற்றது. இதில் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள கரிவலம் வந்த நல்லூரில் அருள்மிகு ஒப்பனை அம்பாள் சமேத பால்வண்ணநாத சுவாமி கோவிலில் ஆவணி தவசு திருவிழா ஆண்டுதோறும் ஆவணி மாதம் 14 நாட்கள் திருவிழாவாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவின் சிகர நிகழ்ச்சியான ஆவணி தவசு காட்சி நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து தெற்குரத வீதியில் உள்ள மண்டபத்தில் ஒப்பனை அம்பாள் தவ கோலத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து தெற்குரத வீதியில் உள்ள தவசு பந்தலில் சுவாமி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி ஒப்பனை அம்பாளுக்கு முகலிங்கநாதராக காட்சி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இரவு 10 மணிக்கு மேல் சுவாமி யானை வாகனத்தில் எழுந்தருளி பால்வண்ணநாதராக ஒப்பனை அம்பாளுக்கு காட்சி கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் சமேதராக சன்னதிக்கு எழுந்தருளினர். ஆவணி தவசு காட்சியை காண சங்கரன் கோவில், கரிவலம் வந்தநல்லூர், சுப்புலாபுரம், வயலி, பெரும்பத்தூர், பனையூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் திரண்டனர். உலக புகழ் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆவணி மாத மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு முத்தங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு திருக்காட்சி.
நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருக்கரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினாலான உலக புகழ்பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆவணி மாத வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு 1008 வடைமாலை சாற்றப்பட்ட பின் 11 மணிக்கு பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்கள் கொண்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரமாக முத்தங்கி கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். நாமக்கல் கிராயூர் மாரியம்மன் ஆலய தீர்த்தக்குட ஊர்வலம் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ஒன்றியம் கிராயூர் அருள்மிகு விநாயகர் அருள்மிகு மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வரும் ஞாயிறன்று காலை 6:15 மணிக்கு விநாயகருக்கும் 7 மணிக்கு மேல் மாரியம்மனுக்கும் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று நாமக்கல் மாவட்ட மோகனூர் காவிரி ஆற்றிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்தக்குட ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் காவிரி ஆற்றில் புனித நீராடி பின்னர் வரிசையாக தீர்த்த குடங்களை வைத்த பின்னர் கோவில் பூசாரி தீர்த்த குடங்களுக்கு மகா தீபாராதனை காண்பித்த பின்பு பக்தர்கள் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு மேளதாள வாத்தியத்துடன் பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் வையப்ப மலை அடுத்து ஏலூர்பட்டி பண்ணையம்மன் ஆலய ஆவணி தேர் திருவீதி உலா. வையப்பமலை அடுத்து ஏலூர்பட்டியில் புகழ்வாய்ந்த பண்ணையம்மன் ஆலயம் உள்ளது. இங்கு ஆவணி மாத திருவிழா கடந்த வாரம் துவங்கி தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று முன்தினம் இரவு சுவாமிக்கு எல்லை உடைக்கும் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. பின் நேற்று மாலை விநாயகப் பெருமான் அருள்மிகு பண்ணையம்மன் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தனர். பின்னர் திருத்தேரினை பக்தர்கள் வடம் பிடித்தெழுத்தனர். அதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். மீனாட்சியம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழா நரியை பரியாக்கிய லீலை. சுவாமியும் அம்மனும் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் சிகர நிகழ்வாக இன்று மதியம் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடைபெறுவதை முன்னிட்டு இன்று கோவில் நடை சார்த்தப்படும். கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழா நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சிக்கும் ஆவணி திருவிழாவில் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேகம் நடைபெறும். அதிலும் சிவபெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்களில் 12 திருவிளையாடல் லீலைகள் ஆவணி மூல திருவிழாவில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானின் லீலைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நாள்தோறும் ஒவ்வொரு லீலைகள் நடைபெற்று அதன் பின்னர் சுவாமி அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதையடுத்து சிவபெருமான் நிகழ்த்திய மாணிக்கம் விற்றது, நாரைக்கு மோட்சம் அளித்தது, பொற்கிளி அளித்தது போன்ற சிவபெருமானின் திருவிளையாடல்கள் ஆடி வீதியில் தினமும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன.
நேற்று முன்தினம் 7ஆம் நாள் நிகழ்வாக சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் 8ஆம் நாள் நிகழ்வாக நேற்றிரவு நரியை பரியாக்கிய லீலை நடைபெற்றது. ஆடி வீதியில் 16 கால் மண்டபத்தில் நடைபெற்ற இந்த லீலை நிகழ்வின் போது கோவிலுக்குள் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் திருவாத ஊரிலிருந்து வெள்ளிக்குதிரை வாகனத்தில் மாணிக்க வாசகரும் கோவிலுக்குள் எழுந்தருளினர். நரியை பரியாக்கிய லீலை நிகழ்வை தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் தங்க குதிரை வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் தங்க குதிரை வாகனத்திலும் ஆவணி மூல வீதிகளில் பஞ்சமூர்த்திகளுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிகழ்ச்சியில் இன்று மதியம் விழாவின் முக்கிய நிகழ்வாக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் லீலையானது புட்டுத்தோப்பு பகுதியில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுவாமியும் அம்மனும் அதிகாலையில் கோவிலில் இருந்து புறப்பட்டு புட்டுத்தோப்புக்கு சென்று உற்சவம் முடிந்து இரவு கோவிலுக்கு வந்தடைவர். இதனால் இன்று காலை நடை சார்த்தப்பட்டு பக்தர்கள் அனைவரும் வடக்கு கோபுர வாசல் வழியாக சென்று ஆயிரங்கால் மண்டபத்தினை காலை 7 மணி முதல் 12 மணி வரையும் மதியம் 3 மணி முதல் 8 மணி வரையும் செல்லலாம் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழா 9ஆம் நாள் நிகழ்வாக சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழா நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சிக்கும் ஆவணி திருவிழாவில் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேகம் நடைபெறும். அதிலும் சிவபெருமான் நடத்திய 64 திருவிளையாடல்களில் 12 திருவிளையாடல் லீலைகள் ஆவணி மூல திருவிழாவில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதன்படி இந்த ஆண்டிற்கான சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா கடந்த 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானின் லீலைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நாள்தோறும் ஒவ்வொரு லீலைகள் நடைபெற்று அதன் பின்னர் சுவாமி அம்மன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து சிவபெருமான் நிகழ்த்திய மாணிக்கம் விற்றது, நாரைக்கு மோட்சம் அளித்தது, பொற்கிளி அளித்தது போன்ற சிவபெருமானின் திருவிளையாடல்கள் ஆடி வீதியில் தினமும் நிகழ்த்தப்பட்டு வருகின்றன. நேற்று முன்தினம் 7ஆம் நாள் நிகழ்வாக சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் 8ஆம் நாள் நிகழ்வாக இரவு நரியை பரியாக்கிய லீலை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக விழாவின் சிகர நிகழ்ச்சியான பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக கோவிலில் இருந்து சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் பிரியா விடையுடன் ஆராபாளையம் வைகை ஆற்றோரம் உள்ள புட்டுத்தோப்பு சேதுபதி மண்டபத்தில் எழுந்துருளினார். மேலும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடனும் திருவாதவூர் அருளாளர் மாணிக்க வாசகர் ஆகியோரும் எழுந்தருளியிருந்த சேது மண்டபத்தில் புட்டு திருவிழா பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் சுவாமி வேடமணிந்த சிவாச்சாரியாரும் மன்னர் வேடமணிந்த சிவாச்சாரியாரும் சுவாமியின் பிட்டுக்கு மண் சுமந்த லீலையை நிகழ்த்தினர். பின்னர் வந்திய கிழவிக்கும் மக்களுக்கும் சுந்தரேஸ்வரர் அருள் பாலிப்பது போல பூஜைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட புட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் விழாவையொட்டி பல்வேறு வகையான புட்டுக்கள் விற்பனையும் அமோகமாக நடைபெற்றது.
திருவானைக்கா கோவிலில் பிட்டுக்கு மண் சுமந்த படலம். திருவானைக்கா அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் உடனுரை அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலில் பிட்டுக்கு மண் சுமந்த படலம் வைபவ விழா வியாழக்கிழமை மாலை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தையொட்டி சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த வைபவ நிகழ்வை ஒட்டி சுவாமி சந்திரசேகரர் வெள்ளி குதிரை வாகனத்தில் வந்தி பிராட்டியார், ஹரிவர்தன பாண்டியன் மற்றும் பல்லக்கில் ஆனந்தவல்லி தாயாருடன் மூலஸ்தானத்திலிருந்து மாலை 5 மணிக்கு உற்சவ மண்டபத்திலிருந்து கைலாய வாத்தியத்துடன் புறப்பட்டு மேல விபூதி பிரகாரம் வழியாக சென்று திருமஞ்சன காவிரியை அடைந்து அங்கு அஸ்திர தேவருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து ஆற்றிலிருந்து வெள்ளி மம்பட்டியால் மண் அள்ளப்பட்டு பிட்டுக்கு மண் சுமந்த வைபவ நிகழ்ச்சி செய்து காண்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். ஓதுவா மூர்த்திகள் பிட்டுக்கு மண் சுமந்த கதையை பக்தர்களிடம் எடுத்து சொன்னார். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் உதவி ஆணையர் ஆர். ரவிச்சந்திரன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.